தாயோ தகப்பனோ யாருக்கிட்டுமே கிடைக்காத பாசத்தையும் அக்கறையும் நான் உன்கிட்ட பார்த்தேன். ஆனா நீ என்னை விட்டு தூரமா போய்கிட்டே இருக்க. ப்ளீஸ் என்னை விட்டு தூரமா போகாதடா. உன்னை பார்த்துட்டு இருக்கும் போதே நான் போய் சேர்ந்துடணும்டா. அந்த ஒரு பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுத்துருடா. என்னமோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் கூடயே இருக்கணும் போல இருக்குது.
ஆதிரா, ஏண்டி உனக்கு என் மேல இவ்வளவு காதல்? நான் உன்னை ஏமாத்தினேன்னு தெரிஞ்சு விடாம என்ன காதலிக்கிறியே, ஏன் என் மேல உனக்கு இவ்வளவு அன்பு?
என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேட்குதா? தான் காதல் வளர்த்தேன், அதை ஏனோ என்னுள் புதைத்தேன். சுடரில்லாத தீயில் எரிகின்றேன், சுடும் கண்ணீரில் கடிதம் வரைகின்றேன். இவர்கள் இரு பூங்குயில்கள், இளங்காதல் மான்கள்.
உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
அப்படியா மாமா?
ஆமாடா. சரி வா, நம்ம போலாம் வா.
ஓகே மாமா.
ஆதிரா, யாராவது பாத்திர போறாங்க. ஆதிரா,
மாட்டேன்,
ஏ சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. உங்க அம்மா அதான் அந்த அமெரிக்கார எல்லாரும் பாப்பாங்க. ஏந்தி.
பரவாயில்ல.
எனக்கும் ஆசைதான் காலம் முழுக்க உன்னை தோல் தாங்கணும்னு. ஆனா எனக்கு அந்த குடுப்பனை இல்லையே. சரி, யாராவது பார்க்க போறாங்க, ஏந்தி.
நான் இப்படி இருக்கும் போதே செத்து போயிடணும்டா. நான் வேற எதுவுமே விரும்பலடா. உன் அரவணைப்பிலே இருக்கணும் போல இருக்குடா.
அதான் குடுப்பனை இல்லாம போயிடுச்சே.
நான் இன்னும் கொஞ்ச நாள்ல போயிடுவேன். அது வரைக்கும் உன் அரவணைப்பிலே இருக்கணும் போல இருக்குடா. ப்ளீஸ்டா.
நீ பாட்டுல கொஞ்ச நாள் அரவணைப்பு வந்துட்டு போயிடுவ. அப்புறம் காலத்துக்கு நாலு அடி சாகணும். உன்னை நினைச்சு நினைச்சு நான் சாகணும்டி.
நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. ப்ளீஸ்டா, நம்பிக்கையில கேக்குறேன், ப்ளீஸ்டா.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, வா.
நிஜமாவா?
ஆனதாகட்டும், வா.
ஏன் கிஷோர் இப்ப கதவை அடைச்சீங்க?
ம், உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
நீங்க பேசாம கதவை திறங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் சண்டை வந்துட்டே இருக்கு. இது தேவையில்லாத பிரச்சனையா வரும். நீங்க கதவை திறங்க.
வராதே, நான் பாத்துக்கிறேன்.
அத்தெல்லாம் வெளியில இருக்காங்க, ப்ளீஸ்.
பரவா இல்ல.
என்ன?
இல்ல, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
என்ன பேசணும்?
ம், எல்லாமே பேசணும்.
இல்ல, நான் இப்ப பேசுற நிலைமையில இல்ல.
ம், அதான் ஏன்னு கேட்க வந்திருக்கேன், சொல்லு. நானும் பாவம் விட்டு பிடிக்கலான்னு பார்த்தா ஒரேடி ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருக்க. டென்ஷன் ஆகாம என்ன செய்யும்? உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரல உனக்கு.
நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல.
அப்ப எதனாலும் சொல்லு,
ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல?
எது வேணாலும் சொல்லு. உனக்கு நடந்ததை சொல்லு, என்ன நடந்ததுன்னு சொல்லு. நீ சொல்லட்டாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன், கேட்டியா? நானா கண்டுபிடிச்சா பிரச்சனை வேற மாதிரி போகும். நீ ஏன் சொன்னா நல்லது.
என்ன மிரட்டுறீங்களா?
ஆஹா, பொண்டாட்டி கொண்டு நான் பாத்துட்டு இருக்க சும்மா சராசரி ஆம்பளை நான் கிடையாது. தொலைச்சிருவேன், தொலைச்சு. உண்மையை சொல்லு, சொல்லு.
நீங்க மிரட்டுறீங்க, முதல்ல போங்க.
என்ன என்ன?
ஐயோ, இவங்க வேண்டாம் வேண்டாம்.
நான் வெளியில போக மாட்டேன்.
இல்ல போக மாட்டீங்களா?
ஆமா, முடிவு பண்ணிட்டேன்.
என்ன என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
ஆ, சொல்றேன்.
நீங்க சும்மா தானே பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல
இல்லையா?
இல்ல, நான் இன்னைக்கு இங்க இருந்து போறது இல்ல.
ஐயோ, எனக்கு தண்ணி வேணும், நான் குடிச்சிட்டு வந்துடட்டா?
வேண்டாம்,
எனக்கு தாகமா இருக்கு.
தகமா தானே இருக்கு. நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இப்போ கொண்டுட்டு வருவாங்க, இரு.
யாரு?
ஆ, எல்லாம் வரும், ஸ்வீட்டோட வரும், வெயிட் பண்ணு.
ஏதோ முடிவோட வந்திருக்க மாதிரி தெரியுது. ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
யாரோ என்ன கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உன்னை மிரட்டி இருக்காங்க. இனி எப்படி மிரட்டுறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
அதுக்கு
அதுக்கு அதான் சொல்ல மாட்டேக்கெல்லாம் நிரூபிச்சு காட்டிடுவோம். என்ன? ஆ, டியூட்டி முடிஞ்சிட்டு ஆனா வந்துட்டேன். என்னங்க?
சரி, நீங்க இப்பதான் வந்திருப்பீங்க, டயர்டா இருக்கும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, அப்புறமா சொல்லுவேன்.
ஒண்ணு டயர்டா இல்ல, சொல்லு.
நம்ம பாப்பா பிள்ளை எல்லாம் இருக்காவல?
ஆமா
அந்த தாத்தா சார் இல்ல?
ஆமா.
குதிரை சவாரி யானை சவாரி எல்லாம் பண்ணுதாவங்க.
அதுக்கு
எனக்கு ஆசையா இருக்கு.
பாரு, இன்னைக்கெல்லாம் முடியாது. அம்மையார் அதுக்கு தான் காத்திருக்கீங்களா தூங்காம?
ஆமாங்க, அவன் தூங்காம இருக்கே.
ஐயோ, என்னால முடியாதும்மா.
அப்படி சொல்லக்கூடாது.
எதுக்கு சொல்லக்கூடாது?
ஏங்க, எனக்கு குதிரை சவாரி யானை சவாரி வேணுங்க.
ஐயோ ஐயோ, சரி இரு.
நான் குதிரை சவாரி யானை சவாரி போறேன்.
ஐயோ, அங்க வேற சொல்லுதியாங்க.
ஆமா சொல்லணும்ல.
ஆமாமா சொல்லணும்.
என் தங்கம், என் ராசா, எனக்கு எந்த புருஷன் அப்பா கிடைச்சிருக்கு. சீக்கிரங்க.
அப்படியா? குதிரை எப்படி ஓடுன்னு மட்டும் பாரு.
சீக்கிரம்.
வரலாம் வரலாம்,
சூப்பருங்க.
போலாமா? அம்மா எதுக்கு?
அவங்கள பார்க்கணும்ல.
கொழுப்பு பத்தியா?
ஆ,
இதுக்காகவே தூங்காம இருந்திருக்க.
ஐயோ, எடி என்ன எதுக்கு கூப்பிட்ட?
ஐயோ அம்மாவா,
என்ன டி?
என்னடா ஒன்பது மணிக்கு தூங்குவா, மணி பன்னெண்டு மணியாவது இன்னும் தூங்காம இருக்காளே நினைச்ச. இதுக்குத்தான் பயவுல தூங்காம இருந்திருக்கு.
அடி, எட்டு மணிக்கெல்லாம் இழுத்து மூடிட்டு தூங்குவல்ல, இன்னைக்கு ஏன் மட்டும் அவன் உசுர எடுத்து கிடக்க?
குதிரை சவாரி விளையாடணும்ல?
இல்ல அவத்தா சொல்ல நீனுமால.
அம்மா, அவளுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான். ஆசைப்பட்டுட்டா. இந்த மாதிரி ஆசையெல்லாம் என்ன தவிர அவளை யாருமா நிறைவேற்ற முடியும்? என்ன புருஷனா இது கூட நான் நிறைவேற்றலைன்னா இவளுக்கு புருஷனா இருக்கிறதுல என்னமா அர்த்தம் இருக்கு? சின்ன வயசுல இந்த மாதிரி அவ அப்பா கிட்ட இருந்தது இல்ல, கூட பிறந்தவங்கன்னு யாரும் கிடையாது. ஒருவேளை நானும் போய் சேர்ந்துட்டா இந்த ஆசைகளுக்கு நிறைவேறாமே போயிருமாமா? இல்ல சொல்றேன், அந்தந்த காலத்துல அந்தந்த ஆசையை நிறைவேற்றிடணுமா?
கெட்டனோட சின்ன சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற நினைக்கிற பாரு. நீ எனக்கு புள்ளையா பண்ணதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்டா. நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
என்ன சிபிடா போங்கங்க.
ஆ போயிருவோம் போயிருவோம்.
எட்டி அவ்வளவு தூங்கிருப்பாள, மணி பன்னெண்டு மணி ஆகுதுலாட்டி.
இல்ல தூங்க கூடாதுன்னு சொல்லி இருக்கேன்.
ஓ, தூங்க கூடாதுன்னு சொல்லிருக்கலாங்க.
ஆமா. டச் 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 டச். மாமியாரே பாத்தீங்களா?
ஆ பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆ அப்படிதான் அப்படிதான், போட்டோம் போட்டோம்.
ஏங்க போணுமா? சீக்கிரம் போங்க.
ஆ போய்கிட்டு தானே இருக்குது.
என்ன சிபிடு பத்தாதுங்க.
இப்ப ஸ்பீடா போவோம் பாரு.
எதுக்கு கூப்பிட்ட? அத்தை
இதுக்குதான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்திருக்கா. அவன் எப்ப வருவா இந்த விளையாட்டு விளையாடலான்னு காத்திருக்கா.
ஓ, இது அங்க நடக்கல, அத பாத்துட்டு இங்க பண்ணிட்டு இருக்காளா?
எங்க என்ன நடக்கு?
அதான் அந்த அப்பா இல்ல, நம்மட்ட பிள்ளைங்களை ஃபுல்லா இப்படிதான் தூக்கி சமக்காங்க. ஒரே குதிரை சவாரி யானை சவாரின்னு. அத பாத்துக்கிட்டே நிப்பா. அத பாத்துட்டு இன்னைக்கு இங்க முடிச்சிட்டா.
ஓ, அங்க அப்படி நடக்குதா?
அத்தை இந்த காய்ச்ச பாருங்க அத்தை.
ஆ பார்த்த பார்த்த.
ஏன் அப்படி தூங்கிட்டு இருக்கல? எழுப்புன அத்தி. இத பாக்கறது கட்டிங்களா நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்புன? பார்த்தேன் பார்த்தேன்.
எத்தனை வயசு சுத்தி நின்னாலும் அவர் வெக்கப்படாம பொண்டாட்டி தூக்கிட்டு போறாரு பாரு.
ம் ஆமா, இதெல்லாம் நம்ம மீனா வாழ்க்கையில அனுபவிச்சதே இல்லல்ல.
அதான் எல்லாத்தையும் கதவு சேர்த்து கொடுத்திருக்காரு. அதான் ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்குன்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான்.
வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். மறுவாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன்.
வெளியில எவ்வளவு சண்டித்தனம் பண்ணுதாரு, வீட்டுக்குள்ள இப்படி இருக்காரு.
என்ன?
ஒண்ணு இல்ல.
வா தூங்கலாம், நேரம் என்னாவது?
இல்ல கூட்டிட்டு கிடந்தா அதான் என்னன்னு பார்க்க வந்தேன். மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
இத பார்த்தா யாருக்கு தான் சந்தோஷமா இருக்காது. வா.
தம்பி எங்க?
இப்படி அவன் யாரும் உள்ள இருக்கா?
இன்னைக்கு அங்கயா?
ம், எங்க வீட்டால கதை சொல்லிட்டு இருந்தாவல்ல, அப்படியே தூங்கிட்டாவ.
தினேஷ் தூங்கிட்டாவளா?
தெரியல, இவ கூப்பிட்டான்னு ஓடி வந்தேன். தூங்கினாலும் தூங்கிருப்பாவளா இருக்கும்.
இதையா பக்கத்துல சுத்தி நிக்கிய?
எங்க நாங்க வந்தோம், அவள கூப்பிட்டா. ஆமா நீங்க தூங்கலையா?
எல்லாம் தூங்க வச்சுட்டேன், நம்ம தான் தூங்கணும்.
ம் சரிங்க வாங்க.
இங்க என்ன நடக்குது? இன்னைக்கு தூங்க விடுவாளா?
சந்தேகம்தான்.
ம் என்ன பண்ண, இனி தூங்கினாலும் தூக்கம் வராது. எல்லாம் விளையாடலாமா?
விளையாடணுமா?
இதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வராது.
ம், எல்லாம் மொட்டை மாடிக்கு போலாமா?
நடுராத்திரி மொட்டை மாடிக்கு போவாங்க.
அத இப்ப யாருக்குமே தூக்கம் வரலையே.
ம், உட்காரலாமா ஓடி விளையாடலாமா?
மொட்டை மாடிக்கு போய் தொட்டு பிடிச்சு விளையாண்டி. நம்ம குதிரை சவாரியா விளையாடுவோங்க.
சரி தங்கம், குறுக்கலா வலிக்கு நீ மிரட்டுமா?
இன்னும் ஒரே ஒரு ரவுண்ட்.
சரி வா.
சரி போய் விளையாடுனா விளையாடுங்க போங்க.
இங்கெல்லாம் விளையாண்டா நல்லா இருக்காது. எல்லாரும் அப்பா வீட்டுக்கு போலாம், அங்க வாங்க.
எங்க நடுராத்திரி போய் தட்டிட்டு இருக்க பரல வீட்ட?
எங்க அப்பா அங்க காலத்தை வச்சுட்டு நம்ம வர மாட்டோமான்னு பாத்துட்டு இருக்காவ.
ஐயோ பாவம் இந்த மனுஷன் ஏன் இப்படிலாம் கடந்து வேதனைப்படணும்?
அத்தை இன்னைக்கு நீங்களும் வாரீங்க.
நானா நானும் வரமாட்டேன்.
நான் சந்தேகப்படுறது மட்டும் உறுதியாயிட்டுனா இவர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன். அம்மா இன்னைக்கு நீங்களும் வாரீங்க.
ஆமா அத்தை, எல்லாரும் அங்க போலாம். அது இடமும் நல்லா இருக்கும். நம்ம எவ்வளவு பேசினாலும் வெளியில கேட்காது. பிளீஸ் அத்தை, பிளீஸ் அத்தை, வாங்க அத்தை.
இல்ல இல்ல நான் வரல.
வாரீங்க வாரீங்க வாரீங்க.
அம்மா கிஷோர் எங்க?
ஐயோ ஏங்க, அவன் தூங்கிட்டான்.
தேன்மொழி
தமிழே
அவளும் தூங்கிட்டா.
என்ன நடக்குது புரியல. ஆனா என்ன போய் இருக்குது நமக்கு தெரியல, கண்டுபிடிக்கலாம். சரி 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 எல்லாரும் வாங்க.
ஆ சரிங்க அத்தை, வாங்க அத்தை.
இல்லம்மா நீங்க போங்கல.
அத்தை நீங்களும் வாரீங்க.
நம்ம போலாமா?
நம்ம போவாமே, சீக்கிரம் வாங்குங்க. ஏங்க இப்படியே போவோமா?
ம் சரி. உனக்கு ஏழு சவாரி கூதல சவாரி
ஒரு சவாரியும் வேண்டாம், வாங்க.
அதானே. சிரிக்காத பாரு.
ஆமா, இப்படி கட்ட சிரிக்க தான் செய்வாங்க.
நீ இருக்க பாரு. கள்ளி கள்ளி.
கள்ளா
ஆமாம்மா உங்க கொஞ்சம் எல்லாம் அங்க வச்சிருங்க, வாங்க. வா வா.
தேன்மொழி பத்தி மேற்கொண்டு எதுவும் கேட்கல, தப்பிச்சோம்.
நம்ம ஆட்கள் தானே சரியான சந்தேக பிராணி. அங்க ரெண்டு கொசு கொசுன்னு பேசினாவ.
என்னத்த தேன்மொழி நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறா?
தெரியல, கிஷோர் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவான். பாரு என்னமோ நடந்திருக்கு, நம்ம கிட்ட சொல்லாம இருக்கா பாரு.
பிள்ளைக்கு வேற எதுவும் பிரச்சனை இருக்காத.
தெரியல, இன்னைக்கு எப்படி கிஷோர் தெரிஞ்சுக்கிடுவான். கோவத்துல தான் போயிருக்கான்.
அதானே யார் சொல்றது இவனை கல்யாணம் பண்ண கூடாதுன்னு எவ்வளவு சொல்லியிருக்கா. அதான் இந்த பிள்ளை இப்படி நடந்திருக்கு.
இனி என்ன பண்ணுவாங்களா?
அதானே கிசர் போட்டாம்பர் மாஸ்டர் பிளானே.
சரி சரி வெளியில சொல்லிடாத, நீ வா.
சரி சரி நீ போ.
யாரு பிள்ளை யார் கல்யாணம் பண்ணக்கூடாது?
அதானே, இனி என்ன பண்ணுவாங்களா?
அவங்களுக்கு அப்படி யோசிக்கும் போது நமக்கு இப்படி யோசிக்க தெரியாது.
பாரு.
ஆமாட்டி.
இல்ல நீ ஐடியா கொடுத்த பாரு, எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வரதா செஞ்சது. உன்னால மட்டும் எப்படி தமிழ் பிள்ளை யோசிக்க முடியுது?
ம், நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னா நாம எந்த எல்லைக்கும் போக வேண்டியிருக்கு. என்ன பண்ண? எதிரி கிரிமினல் யோசிக்கும் போது நாமளும் கிரிமினலா தான் யோசிக்கணும்.
எத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் நான் என்னமோ தனியா தானே இருக்கேன். பகல் எது என் பேர பிள்ளைங்க மருமக்க மாதிரி இருக்காங்க. ராத்திரி மிக கொடுமையா இருக்குதே. எத்தனை பேர் இருந்தாலும் நான் அனாதையா தானே இருக்கேன். இரவே வராம இருந்தா நல்லா இருக்கும். பகல்ல என் குடும்பத்தோட இருக்கேன், அப்படியே இருந்துடணும். இந்த இரவு மட்டும் வரவே கூடாது. தனிமை என்ன கொல்லுது, தனிமை என்ன கொல்லுது. இந்த தனிமை எனக்கு வேண்டாம், இந்த தனிமை எனக்கு வேண்டாம். எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் நான் தனியா தானே இருக்கேன். அப்பா, என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, வாங்கடா வாங்கடா. இப்பதான் உங்களெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. வாங்க. அதான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியும், அதான் வந்திருக்கோம். வாங்கடா. நீங்க தூங்கலையா? தூக்கம் வரலடா. ஐயோ அப்பா, ஏன்பா தனியா இருக்கேன்டா, தூக்கம் வர மாட்டேங்குது. ஐயோ இந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம். நீங்க இனிமேலு நிம்மதியா தூங்கலாம். உங்க கூட நாங்க இருக்கோம். இது போதும்டா, இது போதும்டா. வாங்கடா, வாங்க வாங்கடா. என் தங்கங்களா, நான் பெத்த பிள்ளைங்க, வாங்க வாங்க. கவலைப்படாதீங்கப்பா, நாங்க இருக்கோம்.
அப்பா
தாத்தா சாரே,
எடுபட்டவளே, என்னடி சொல்லி கூப்பிட்டு இருக்க?
எனக்கு அப்படிதான் வரும். ஏதாவது ஒரு லாஜிக்ல கூப்பிடுடி. லாஜிக்ல ஒண்ணும் தப்பு இல்ல, நல்லாதான் இருக்குது. தாத்தா சாரே போதும்னு சொல்லிட்டாரு, அப்படியே கூப்பிடுன்னு சொல்லிட்டாரு. நீ இப்படி கூப்பிட்டா அப்படிதான் சொல்லுவாங்க.
அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா. நீங்களும் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நான் தான் ஐடியா கொடுத்தேன்.
அப்படியா?
ஆமா, நீங்க எனக்கு டீல் பண்ணிருக்கீல்ல.
இவ என்ன சொல்லுதா? இவ எப்பவும் பொதுவச்சு தானே பேசுறா, விட்டு தள்ளுங்க. ஆமாமா, எல்லாரும் உள்ள வாங்கம்மா.
என்ன எப்ப பாரு நான் இத பத்தி பேசினா தெரியாத மாதிரியே இருக்காவே. இவ என்ன டீ உளறிக்கிட்டு இருக்கா?
தெரியலையே தமிழே.
ஐயோ, பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருமே.
சாரே சாரேவா? தெரியாதா?
ஒட்டவம் இழுத்துருவா. தங்கமே, உன் பொன்வாயை வச்சுக்கிட்டு வாரியா தங்கம்.
இல்லங்க
சரி, உன் பொன்வாயை வச்சுக்கிட்டு வந்துடும், தூக்கிட்டு போயிரு. வந்துரு.
இல்லங்க, நான் சொல்றதை கேளுங்க.
நீ எதுவும் சொல்ல வேண்டாங்க, வந்துரு.
யாருமே எதுவுமே சொல்லவே விட மாட்டாவ. என்னமோ சொல்ல வந்தால
வளருவா, சும்மா இரு. அப்பா ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா?
இவ உளர்னாலும் கரெக்டா இருக்குமே.
தமிழும் கரெக்டா யோசிக்கிறா, என்ன மாதிரியே யோசிக்கிறா.
என்னமோ மீனா சொன்னாலே தமிழும் யோசிக்கிறா. எனக்கும் அதே மாதிரி யோசனை வருது. மீனா என்னமோ வார்த்தை விட்டா, ஆனா நிச்சயமா என்னமோ இருக்கு. நான் கண்டுபிடிக்கிறேன்.
அப்பா, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது.
நீங்க எல்லாம் வந்ததே எனக்கு பெரிய சர்ப்ரைஸ். இதுக்கு மேல என்னம்மா?
இருக்குப்பா.
என்ன?
இன்னைக்கு எல்லாருமே நாங்க இங்கதான் இருக்க போறோம். கூட யார் வந்திருக்கா தெரியுமா?
யாரு? கிஷோரா?
அவன் தூங்கிட்டான்.
தூங்க வச்சிட்டோம்.
ஐயோ, என்னமோ பண்ணிட்டு வந்திருக்காள்வ. இருமோளே, உனக்கு பிறவு இருக்குது.
என்னம்மா புரியல.
அத்தை உள்ள வாங்க.
அத்தையா? அன்னக்கிளியா? அன்னக்கிளி, அன்னக்கிளி இந்த வீட்டுக்கு வந்திருக்காளா? அன்னக்கிளி வந்திருக்காளா?
அப்பா எல்லாரும் தூங்கிட்டோம். இந்த இருக்கா பாருங்க, இந்த மீனா எல்லா தூக்கத்தையும் கெடுத்துட்டா. இனி தூங்குனாலும் தூக்கம் வராது. அதான் இங்கே விளையாட உட்காந்துட்டோம்.
சரிம்மா.
இங்கதான் எவ்வளவு விளையாண்டாலும் வெளியில கேட்காத. அதான் நைட்டு ஃபுல்லா இங்க விளையாண்டுட்டு அப்புறமா போலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதான் அத்தை மட்டும் அங்க எதுக்குன்னு கூட்டு வரலான்னு கூட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.
என்ன பாட்டு போட்டி வைக்கிறோம், பாட்டு டான்ஸ் வைக்கிறோம், மியூசிக் சேர் வைக்கிறோம், எல்லா விளையாட்டும் வைக்கிறோம். சரியாங்க?
விடிய விடிய விளையாடுறோம், போதுமா?
சூப்பருங்க.
அத்தை உள்ள வாங்க அத்தை.
அத்தி அத்தை வெக்கெல்லாம் படுறாங்க.
வெக்கப்படுறாளா? அத பாக்கணுமே.